அனைவருக்கும் வணக்கம். பட்டறிவில் பகுத்தறிவு என்ற தலைப்பின் கீழ் மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கின்றேன். பட்டறிவில் பகுத்தறிவு இன்றைய தலைப்பு மாவிலை தோரணம். ஒரு விசேஷம் வீடு அல்லது விழா உள்ள வீடு இடம் அப்படின்னா மாவிலை தோரணம் இன்றியமையாததாக இருப்பதை நாம இன்றளவும் பார்க்கிறோம். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய வீட்டில் வந்து இவங்க வீட்டில் மாவிலை தோரணம் இருக்கு, அப்ப ஏதோ விசேஷம் போல இருக்கு அப்படின்னு நாம அனுமானிச்சுக்க முடியும். ஏன் மாவிலை தோரணத்தை நம்ம முன்னோர்கள் கட்டினாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இன்றைய தலைப்பா நாம எடுத்து பார்க்க போறோம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்ம முன்னோர்கள் செய்த எல்லா வேலைகளிலும் எல்லா விஷயம் எது எடுத்து பார்த்தாலும் அதுல வந்து சென்டிமெண்டல் வேல்யூ இருக்கும். நாம ஏன் செய்யறோம் அப்படிங்கிற ஒரு சென்டிமெண்டல் வேல்யூ இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இமோஷனல் வேல்யூ இருக்கும். ஏன்னா உணர்வு பூர்வமாக எதை அணுகினாலும் அது வந்து நமக்கு அதிகமான ஒரு ஈர்ப்பை கொடுக்கும். ரொம்ப நாள் நாம செய்து நிலை நிலைத்து செய்யவும் முடியும். அதே நேரத்துல என்ன பண்ணாங்கன்னா மெடிசினல் அப்படின்னு சொல்ற ம மருத்துவத்தையும் அதுலேயே வச்சாங்க. மெடிசினல் இஃபெக்டையும் நம்ம வந்து அந்த விஷயங்கள்லேயே பார்க்க முடியும். அப்படி ஒரு அணுகுமுறையை தான் மாவிலை தோரணத்துக்கு நாம பார்க்க போறோம். அப்போ நாம உணர்வு பூர்வமா எதையாவது ஒண்ணு அணுகணும் அப்படின்னு வைங்களேன். மாவிலை தோரணத்தை எதுக்காக கட்டினாங்க அப்படின்னா, ஒரு மாவிலை தோரணத்தை எடுத்து பாருங்க, அது என்னைக்குமே அழுகி போகாது. அது காஞ்சு காஞ்சு தான் போகுமே ஒழிய அழு அழுகி போகாது. அப்போ நம்ம வாழ்க்கையும் கெட்டு போகாமல் உலர்ந்து உலர்ந்து போனார், அதாவது வயதாவது என்பது உலர்ந்து போவது, கெட்டு போவது என்றால் நமக்கு வந்து நோய் வர்றது. அப்ப ஒரு வீட்டுல எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கணும், நோய் நொடி வந்து அதனால வர்ற இறப்பு இல்லாமல் நேச்சுரல் டெத்துன்னு சொல்றோம் இல்லையா, வயதாகி அப்படியே முதிர்வின் காரணமாக அதுனா பரவாயில்லை, வாழ்ந்து அனுபவித்தவர்கள் அப்படிங்கிற ஒரு குறிப்பில தான் மாவிலை கட்டுனாங்க. இந்த வீட்டில் இருக்கிறவங்க என்னைக்குமே மங்களமாக இருக்க வேண்டும், நோய் நொடி இல்லாமல் அப்படிங்கிற ஒரு சென்டிமெண்டல் வேல்யூக்காக அதை கட்டுனாங்க. அதாவது அதை பார்த்த உடனே நாம இன்னைக்கு சொல்றோம்ல ஒரு சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷன் சொல்லிட்டு மாவிலை வந்து அப்படித்தான் ஆரம்பமா ஆரம்ப ஆரம்பிச்சுது. நாம எல்லாரும் இன்னைக்கும் அந்த நம்பிக்கையில தான் கட்டுறோம். ஏன்னா மாவிலை தோரணம் கட்டினாக்க நமக்கு அது உலர்ந்து தான் போகும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே மாதிரி உலர்ந்து போனாலும் அதுல இருக்கிற கிருமி நாசினி அப்படிங்கிற அந்த ஒரு சக்தி அழிந்து போவது கிடையாது. உங்க வீட்டுல மாவிலை தோரணம் கட்டினீங்கன்னா அது பச்சையா இருக்கும் போதும் சரி, காஞ்சு போனதுக்கு பிறகும் சரி, கிருமி நாசினியாக அது செயல்படுகின்றது. வீட்டு வாசல்ல கட்டும்போது வெளியில இருந்து வர்ற காத்து உள்ள வரும்போது அந்த கிருமிகள் அங்கேயே, அது எப்படின்னா ஒரு இப்போ ஏர்கான்ல எல்லாம் ஃபில்டர்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஃபில்டரா அது வேலை செய்யுது. வெளியில இருந்து கிருமிகள் வீட்டுக்குள்ள வராம பாதுகாக்கக்கூடிய ஒரு அரணாகத்தான் நமக்கு மாவிலை தோரணம் இருக்கு. அப்ப அதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா நல்ல மருத்துவ குணம் இருக்கிறதா பாக்குறோம். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா கோயிலில் வந்து வேள்வி செய்யும் போது சாமிக்கு வந்து அபிஷேகம் செய்கிற அந்த அந்த பா அந்த பாத்திரத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து மாவிலை சுற்றி கட்டிட்டு உள்ளே வந்து ஒரு கொத்து மாவிலையை போட்டிருப்பாங்க. அதை கவனிச்சிருப்பீங்க. ஏன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியில் இருக்கிற அசிடிட்டின்னு சொல்கிற அமிலத்தன்மையாக இருந்தாலும் சரி, அல்லது அதில் கொஞ்சம் கடுப்பு தன்மைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது மினரல்ஸ் வந்து அதிகமாக இருந்ததுன்னா ஒரு விதமான கடுப்பு தன்மை வரும். அந்த கடுப்பு தன்மையையும் அமிலத்தன்மையையும் குறைத்து நீரை வந்து மிருதுவாக ஆக்கும். நாம் எல்லாரும் நினச்சிருப்போம், அதே தண்ணி தாங்க நான் பைப்லேருந்து எடுத்து குடிக்கும்போது காட்டமாக இருக்குது, ஆனால் சாமிக்கு அபிஷேகம் பண்ண உடனே அவ்வளவு இனிமையாக மாறிடுது தெரியுமாங்க அப்படின்னு சொல்கிறோம். நம்பிக்கையை அதில் வச்சாலும் நாம் அதுக்கு பின்னாடி இருக்கிற மருத்துவத்தை பார்த்தீங்கன்னா மாவிலை தோரண மாவிலைகள் செய்கின்ற அற்புத வேலை அது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஒன்றும் கிடையாது, இன்றைக்கே உங்கள் வீட்டில் ஒரு பாத்திரத்தில் தண்ணியை எடுத்து வச்சு ஒரே ஒரு மாவிலையை போட்டுட்டு ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் அந்த தண்ணியை எடுத்து குடிங்க. அதில் உள்ள அமிலத்தன்மை எல்லாமே போயிடும். அழகான இனிமையான நீராக அது மாறிவிடும். சரி, இது ஒரு காரணம். இன்னும் ஒரு காரணம், விழா காலங்களில் மட்டும் ஏன் மாவிலை தோரணங்கள் கட்டினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படிப்பட்ட மாவிலையை கோப்பாங்கன்னா இளம் தளிர் உள்ள ஒரு, அதாவது அந்த பேபி ஷூட்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இளம் தளிர்கள் உள்ள அந்த கொத்து தான் எடுத்து நம்ம வாசல்ல கட்டுவோம். ஏன்னா விழா காலங்கள் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா நம்ம வீட்டில் ஏகப்பட்ட சாப்பாடு வெரைட்டி இருக்கும், எத்தனையோ வகை வகையாக சாப்பாடு இருக்கும். சில சாப்பாடு நமக்கு வயிற்றுக்கு ஒத்துக்கும், சிலது வந்து ஒத்துக்காது, சிலது அளவு மீறி சாப்பிட்ருவோம், அஜீரண கோளாறுகள் வருவதற்கு காரணமாக இருந்துடும். அப்ப அஜீரண கோளாறுல இருந்து நமக்கு வயிற்றுப்போக்கோ அல்லது வாந்தி மாதிரி சடனா அப்படி டக்குன்னு வந்துச்சுன்னா அந்த நேரத்துல மருத்துவர்கிட்ட போயிட்டு உட்காந்துட்டு இருக்க முடியாது. அப்படிங்கிறதுக்காக வாசல்லையே அதுக்கான மருத்துவத்தை கட்டி வச்சாங்க நம்ம முன்னோர்கள். ஒன்றும் கிடையாது, அந்த தளிர் இருக்கு இல்லையா, அதை லேசாக பிச்சு வாயில போட்டாக்க போதும், எப்படிப்பட்ட வயிற்றுப்போக்கா இருந்தாலும் அப்படியே நின்றுடும். அப்படிப்பட்ட ஒரு மிக பெரிய ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த மாவிலை தான். நாம் இன்னும் அதை முழுசாக பார்க்கல, ஒரு ரெண்டு சதவிகிதம் மாவிலையோடைய மகிமையை நாம் பார்த்துருக்குறோம். நம்ம முன்னோர்கள் யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு விஷயத்திலையும் எத்தனை விதமான அணுகுமுறையை வச்சிருக்கிறாங்கன்னு பார்க்கும்போது நமக்கு பிரமிப்பாக இருக்கு. அதையெல்லாம் நாம் ஒதுக்குன காரணத்தினால தான் இன்றைக்கு நமக்கு உடல் ஆரோக்கியம் குறைவுபட்டு நிறைய நோய் நொடிகள் என்று நாம் வாழ்ந்து கொண்டு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கின்றோம். மீண்டும் அந்த பழைய வாழ்க்கையை மேற்கொண்டு ஆரோக்கியமான இயற்கையான ஒரு வாழ்க்கை வாழ்வோம் என்று சொல்லி மாவிலை தோரணங்கள் பத்தின பதிவை நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் விரைவில் சந்திக்கின்றோம். வணக்கம்.